இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் லேண்ட் டெவலப்பர்ஸ் நிலத்தரகர்கள் நலச்சங்க தின விழா மற்றும் தேசிய தலைவர் விருகை வி என் கண்ணன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் மீஞ்சூர், மேட்டுப்பாளையம், தடபெரும்பாக்கம், வேண்பாக்கம், பொன்னேரி, ஆரணி, கும்மிடிப்பூண்டி பகுதிகளில் மாவட்ட தலைவர் மகேந்திரன் தலைமையில் செயலாளர் சாமுவேல், பொருளாளர் ஜெகதீசன் முன்னிலையில் கொடியேற்றி சங்க பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் அன்னதானம் இனிப்பு வழங்கப்பட்டது. விழாவிற்கு நிலத்தரகர்கள் சங்கத்தின் தேசிய தலைவர் வி என் கண்ணன் வருகை புரிந்து மீஞ்சூர், பொன்னேரி, ஆரணி, கும்மிடிப்பூண்டி பகுதிகளில் கொடியேற்றி அன்னதானம் வழங்கினார். பின்னர் அவரது பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் பில்டர்ஸ் மாநில அமைப்பாளர் ஜி வி என் குமார் பெயர் பலகை திறந்து வைத்தார். நிலத்தரகர் மாநில அமைப்பாளர் பாலசுப்ரமணியன் சிறப்புரையாற்றினார். விழாவில் பொன்னேரி, மீஞ்சூர், ஆரணி, கும்மிடிப்பூண்டி பில்டர்ஸ் நிலத்தரகர்கள் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எஸ்டேட் அமைப்பு சார்ந்த நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள் தம்பி வரவேற்புரை வழங்கினார். அவங்களோடு இணைந்து பணியாற்றுகிற வழக்கறிஞர் பிரிவு மற்றும் அனைவருக்கும் இந்த நேரத்தில்
போயிடுவாரு. அவருக்கு ஒன்று கூட எடுத்து.